அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு ஆளுமைகளில் கருத்துக்களை தொடர்ச்சியாக நேரலையாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் இஜாஸ் முசம்மில் சகோதரர் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இவரை பற்றிய ஒரு அறிமுகம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஜாமியத்துல் ஹிக்மா அரபிக் கல்லூரி புதுச்சேரியில் செயல்படுகின்ற அந்த கல்லூரியினுடைய வணிகவியல் துறை பேராசிரியராக செயல்பட்டு வருகிறார். அதோடு தமிழ்நாடு முஸ்லீம் கல்வி இயக்கத்தினுடைய தொழிற் பயிற்சியாளராகவும் இருந்து வருகிறார். தன்னுடைய முனைவர் படிப்புக்கான தலைப்பாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் குறித்தான ஒரு ஆழமான ஒரு ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். வாருங்கள், அவரிடத்திலே நமக்கு பல கேள்விகள் இருக்கின்றன. சகோதரர், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி, நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு பக்கம் கல்வி சார்ந்த விழிப்புணர்வு இது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அதிகமாக ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கு தேவையானது தொழில் சார்ந்த ஒரு புரிந்துணர்வு முதல்ல. ஏன்னா இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி ஒருத்தர் தொழில் தொடங்கினா அதை பார்த்து தொழில் தொடங்கணும், இப்படி தான் மனநிலை இருந்துட்டு வருது. இப்போ நீங்கள் உங்களுடைய ஆய்வு எப்பேற்பட்டது, அது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை அந்த சமூகத்தில் உங்களால் ஏற்படுத்த முடியுங்கிறத எங்கள் நேயர்கள் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக ஜி. ஆரம்பமாக என்ன விஷயம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் முஸ்லீம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் வணிகத்தில் முதன்மை சமூகமாக இருந்தாங்க.
நிச்சயமா.
மற்ற மற்ற சமூகங்களை காட்டிலும் முதன்மை சமூகமாக இருந்த முஸ்லீம் சமூகம் இன்றைக்கி இரண்டாவது மூணாவது சமூகமாக வந்துட்டு மாறி போயிடுச்சு.
ம் ம்
அப்போது இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வளர்ந்து வரக்கூடிய technology சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அணுகுமுறை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இதில் பின்தங்கி போனதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்துட்டு முஸ்லீம் சமூகம் மாறி போனதுக்கான ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
ம் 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 ம்
அப்போ இதிலிருந்து முஸ்லீம் சமூகத்தை மீட்டெடுக்கிறதும், வணிகத்தில் மீண்டும் முதன்மை சமூகமாக முஸ்லீம் சமூகத்தை கொண்டு வரத்துக்கு என்ன ஆய்வுகள் தேவையோ அதை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இதோடைய முதல் விஷயம்.
ம் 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 ம். இப்போ உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்க தகவல்கள் எப்படி அதிர்ச்சிகரமாக இருக்கா, இல்லை இன்னும் ரொம்ப சமூகம் பின்தங்கி போயிருக்கா, என்ன மாதிரி உங்களுடைய ஃபீலிங்?
இதில் ப்ரைமரி டேட்டா அப்படிங்கிறத எடுக்கும்போது மற்ற சமூகங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வளர்ந்துருக்கும் போது முஸ்லீம் சமூகம் இன்னும் அதோடைய அடுத்த கட்டத்துக்கு போகாமல் இருக்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு வேல்யூ ஆடட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது ஒரு பொருளை மதிப்பு கூட்டுறது சம்மந்தமாக சொல்லுவாங்க.
மதிப்பு கூட்டல். ம்.
இதில் மற்ற சமூகங்கள் வந்துட்டு 2 அடுக்கு 3 அடுக்கு தாண்டி போனாலும் கூட முஸ்லீம் சமூகம் இன்னும் கீழ்நிலையிலேயே வந்துட்டு தங்களுடைய தொழில்களை வந்துட்டு மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம்.
அப்போது ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதில் என்ன மாதிரியான ஒரு இன்னோவேஷனை கொண்டு வரலாம், ஒரு காம்படிட்டிவ் சக போட்டியாளர்களோட தனித்துவமாக எப்படி தங்களை காட்டிக்கிறது அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியான ஆய்வுகளும் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
அதை தான் வகுப்புகளாகவும் வந்துட்டு வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம். இப்போ அப்படி வந்து உங்களுடைய பார்வையில் இஸ்லாமிய சமூகம் வந்து ஒரு காலகட்டத்தில் முதன்மையாக பல தொழில்கள் இருந்ததுன்னு சொல்லிங்க. அப்படி எந்த தொழில்களில் இருந்தது, இப்போ வந்து அதில் வந்து என்ன நிலையில் இருக்கு?
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கடலோர முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வெளிநாடுகளுக்கு வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ இன்றைக்கும் இந்திய அரசாங்கமும் சரி மற்ற வெளிநாடுகளோடு சேர்ந்து பல ஒப்பந்தங்கள் வந்துட்டு போட்டிருக்காங்க.
ம்.
நிறைய இடத்துல வந்துட்டு ஃப்ரீ ட்ரேடு ரீஜன்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு உலக சந்தைக்கு என்ன பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை வந்துட்டு அனுப்புறதை விட்டுட்டு இன்னுமே பின்தங்கி ஒரு சாதாரண ஒரு கடையை நடத்துறது, ஒரு பிரியாணி கடை வைக்கிறதுங்கிற மாதிரி பின்தங்கி போய் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ இதுக்கு தேவையான பொருட்களை எப்படி நாம் தயார்படுத்துறது, அதை எப்படி ஏற்றுமதி படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம்.
ம். ம். அப்போ வந்து இப்போ வளைகுடா நாடுகள் தவிர வளைகுடா நாடுகள் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா அதில்?
கண்டிப்பாக வளைகுடா நாடுகள் மட்டும் கிடையாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வந்துட்டு வட அமெரிக்காவாக இருக்கட்டும், அங்கே எல்லாமே வந்து குறிப்பாக நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், அதே மாதிரி போஸ்ட் கோவிடுக்கு அப்புறம் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு அதிகமாக முன்னேறி வந்திருக்கு.
ம். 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 ம்.
ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா சர்வதேச சந்தையில் வந்துட்டு முருங்கா வந்துட்டு 80% அதிகமான முருங்கை பொருட்களுடைய தேவைகள் இருக்குது.
ம். ஓகே.
இதில் அதிகமாக உற்பத்தி பண்ணுறது இந்தியா தான்.
ம்.
இங்கே உள்ள விதையை கொண்டு ஆப்பிரிக்காவில் ஒரு 10,000 ஏக்கருக்கு ஒருத்தர் ஃபார்ம் பண்ணுறாருன்னா பார்த்துக்கோங்க, அதில் எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஆனால் நம்ம வீடுகளில் வச்சு வளர்க்குறோம். அது வந்து ஒரு நம்ம காய்கறி அன்றாட பொருளாக தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் ஒழிய அதை வந்து இன்னும் ஒரு கமாடிட்டியாக ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியாக நம்ம இன்னும் அதை கொண்டு வரலங்கிறத சொல்லாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இடத்துல தான் என்ன அப்படின்னா technology வந்துட்டு உள்ளே வருது.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு காய்கறி பார்த்தீங்கன்னா அதோடைய ஷெல்ஃப் லைஃப், அதாவது அதோடைய ஆயுள் காலம் வந்துட்டு அதிகபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
இந்த ஒரு வாரம் இருக்கக்கூடிய இந்த பொருளை ஒரு வருஷத்துக்கு எப்படி கொண்டு போகிறது, எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் அதை கொண்டு போகிறதுக்கான technology இன்றைக்கி வளர்ந்துருச்சு.
ம். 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 ம்.
அதை சரியாக நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா உலக நாடுகளில் எல்லா மூலைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியும் நம்மளுடைய பொருட்களை.
ம். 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 சரி, இப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து முஸ்லீம் சமூகம் வந்து குறிப்பாக சில தொழில்களில் வந்து ஈடுபட்டு வந்தாங்க. அவங்களுடைய மோனோபோலியாக கூட இருந்ததுன்னு கூட சொல்லலாம். இப்போ நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா சுற்றி வந்து இந்த ஃபார்மசூட்டிக்கல், அதாவது மருந்து கம்பெனிகளில் இது பண்ணாங்க, வச்சாங்க. இன்றைக்கி வந்து அதோட நிலைமைகள்லாம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய
இதை கூட நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி முஸ்லீம் சமூகம் வளர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகளை வந்துட்டு சரியான முறையில் வந்துட்டு கண்டறியணும்.
ம்.
பேராசிரியர் சிவராமன் வந்துட்டு ஒரு உரையில் சொல்லும்போது சொல்லுவாங்க, டெல்லியில் இருக்கக்கூடிய சித்தா யூனிவர்சிட்டியில் 3 லட்சம் ஃபார்முலாக்கள் இருக்குதான் மருந்து கண்டுபிடிக்காம ஓலைச்சுவடிகளாக இருக்குது.
ஓகே.
நமக்கு தெரியும், நம்மளுடைய இந்த பொதிகை மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னா அங்கே இல்லாத மூலிகையே கிடையாது.
ஆமாம். ஓகே.
அப்போது இன்னைக்கு சித்த மருத்துவமாக இருக்கட்டும், ஆயுர்வேத மருத்துவமாக இருக்கட்டும், ஒரு மருந்தை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஒரு மஞ்சள் பயன்படுத்திங்கன்னு சொல்கிறாங்கன்னா அதில் என்ன ஃபார்மகாலஜி ஒளிஞ்சிருக்குது, அதை எவ்வளவு அளவு சரியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த R&D பக்கம் மூவ் ஆகாமல் இருக்கிறது தான் இதோடைய தேக்க நிலைக்கான காரணம்.
ம். ம் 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 ம்
மற்ற சமூகங்கள் அதை சரியாக புரிஞ்சுக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அந்த 3 லட்சம் ஃபார்முலாக்கள் வந்து ஓலைச்சுவடிகளாக இருக்கிறத நடைமுறைக்கு கொண்டு வந்து கமர்ஷியலைஸ்டாக மாற்றணும் அப்படின்னா இருக்கிற நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்ச புண்ணியமும் கிடைக்கும், முஸ்லீம் சமூகம் மறுபடியும் மீண்டும் முதன்மை சமூகமான மாறுறதுக்கான வாய்ப்புகளும் வந்துட்டு அதில் ஏற்படும்.
ம் ம். இப்போ எங்கே நம்மகிட்ட கோளாறு? ஆரம்ப கல்வியா, இல்லை அடுத்த கட்ட கல்வியா, இல்லை தொழில் சார்ந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த மாஹோல், அந்த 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 என்ன சொல்கிறாங்க, அது அது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புறமா, என்ன எதில் வந்து நமக்கு லேக்கிங் இருக்குது?
இது நம்ம ஒரு ஃபேக்டரில் வந்துட்டு இதை நம்ம சுருக்க முடியாது.
சரி.
நீங்கள் மற்ற சமூகங்களில் நம்ம ஏன் அடிக்கடி கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய முதல் தலைமுறையாக இருக்கட்டும், அவங்களுடைய தந்தையாக இருக்கட்டும், இல்லை மாமனாக இருக்கட்டும், அவங்க ஒரு ஒரு துறைகளில் போயிருப்பாங்க. அடுத்த சந்ததிக்கு வந்துட்டு சரியான முறையில் வழிகாட்டி கொடுக்குறாங்க, அவங்க அதை பிடிச்சி நூல் பிடிச்சி வராங்க.
ம்
முஸ்லீம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அடையாளம் காட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு யாரும் இன்னைக்கு நடைமுறையில் இல்லை.
ம்.
ஒரு சயின்டிஸ்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸ்மேனாக இருக்கட்டும், அடையாளம் காட்டக்கூடாதுன்னா மற்ற சமூகத்தை மக்களை தான் வந்துட்டு ஆமாம் ரோல் மாடலை காட்ட வேண்டியதாக இருக்குது.
ரோல் மாடல்.
ஏன்னா முஸ்லீம் சமூகம் மீண்டும் மீண்டும் வந்துட்டு தன்னுடைய நெருக்கடியை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடியது, அதை குறித்தே ஓடுறாங்களே தவிர்த்து இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாட்டு முஸ்லீம் சமூகத்தை வலுப்படுத்துறதுக்கான கருத்துக்கள் பரவலாக பேசப்படலை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
சரி, இப்போ எங்கேருந்து நம்ம தொடங்கலாம் இதை?
ஜும்மா உரைகள்லேருந்து துவங்கலாம், பார்க்குற வீடுகள்லேருந்து துவங்கலாம், தந்தை பிள்ளைகிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், உம்மத்துடைய பிள்ளைங்கள்ட்ட நாம போய் சொல்கிறதா இருக்கட்டும், முகநூல் பதிவுகளாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுறதா இருக்கட்டும், பார்க்குற இடங்கள்லாம் இதை விதைச்சிக்கிட்டே போனோம் அப்படின்னா அடுத்த ஒரு 10 வருஷங்களில் நம்ம வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்பாடு.
சும்மா ஒரு ம் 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 ம். ஏன்னா இப்போ கல்வி சார்ந்த விஷயங்களே வந்து இப்போந்தான் வந்து ஓரளவுக்கு உருவாயிட்டு வருது. இன்னும் அதை வந்து ஒரு ஒரு உச்சக்கட்டத்துக்கு, ஒரு பீக்குக்கு போச்சுன்னு சொல்ல முடியாது. இன்னும் அது போகணும். அப்போ வந்து இதே வந்து இந்த மாற்றம் வர்றதுக்கு இன்னும் 10-15 வருஷங்கள் வந்து ஒரு இதோடைய ரிசல்ட்ஸ், இதோடைய இதெல்லாம் தெரியறதுக்கு வந்து இன்னும் 10-15 வருஷம் கூட ஆகலாம். இப்போ இது வந்து இருக்கும்போது இது வந்து அதை விட பின்தங்கி தானே இருக்குது தொழில் சார்ந்த. உதாரணத்துக்கு வந்து பத்தமடை, திருநெல்வேலி மாவட்டம், நீங்களும் திருநெல்வேலி நானும் திருநெல்வேலிங்கிறனால திருநெல்வேலியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறோம். பத்தமடை பாய்ங்கிற வந்து ஒரு ஃபேமஸாக உள்ளதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நேரத்தில் நான் சிறுவனாக இருக்கிற நேரத்தில் எங்கள் பகுதியில் ஃபுல்லாமே பாய் நெய்தல் வந்து இன்றைக்கி வந்து பெரிய தொழிலாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாமே அவங்க என்ன சொன்னாங்க, மிஷின் வந்துட்டு அதனால் எங்களுக்கு வந்து வாய்ப்புகள் பறி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்குறது?
இதில் நம்ம வந்து ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கிறது.
இப்போ நாம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் இருந்துச்சு, சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு டேப் ரிகார்டர் இருக்குது, ஒரு வீடியோ கேசட் வந்துட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது.
ம்.
அவங்க தன்னை டிஜிட்டல் ஆட்டும் technology டெவலப்மெண்ட்டை சேர்த்து அடாப்ட் பண்ணிக்கல, அந்த தக்கவமைத்து கொள்ளலை அப்படின்னா அவங்க காலப்போக்கில் காணாமல் போயிடுவாங்க. இன்றைக்கி நாம் வந்துட்டு கல்வியையும் தொழிலையும் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி ஒரு சூழல் வந்துருச்சு, சரிங்களா?
ஓகே.
ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அவன் படிக்கும்போதே அவனை வந்து தொழில் தொடங்குறதுக்கு இன்றைக்கி அரசாங்கமும் கல்லூரிகளும் வந்துட்டு நிறைய முன்னெடுப்பு எடுக்கிறாங்க.
ம் ம்.
முன்னாடிலாம் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பரவலாக நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு. இன்றைக்கி அதே கல்லூரிகளில் இன்குபேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை உள்ளே தொடங்குறாங்க.
ஓகே.
அது என்னன்னா, படிக்கும்போதே அவனுக்கு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அவனுக்கு தேவையான டெக்னாலஜிஸ் கொடுத்து ஒரு பிஸ்னஸ் மேனாக உருவாக்குறதுக்கான போட்டிகள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
அது மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி கோடிக்கணக்கில் பணங்களை வந்துட்டு கொட்டுறாங்க start up India, start up டிஎன்கிற பேரில்.
சரி. இப்போ இந்த ஸ்டார்ட் அப் இந்தியான்னு வருதுல்ல, இதை வந்து சுருக்கமாக நீங்கள் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
இப்போது நாம் வந்து ரெண்டு விதமான தொழில்களை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஒன்று ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ், நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அதில் இருந்து ஸ்டார்ட் அப் புத்தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வேறுபட்டிருக்குது அப்படின்னா, சமூகத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கான வணிக ரீதியான தீர்வு கொடுக்கறது, கமர்ஷியலைஸ்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது.
ஓகே ஓகே.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ நம்ம பிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒரு மெயின் ரோட்டில் நின்று ஆட்டோன்னு சொல்லி கூப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவங்க வைக்கிறது தான் விலை. அதுவே ஒரு புதுசாக ஒரு ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னா 200 ரூவா சொன்னாலும் 200 ரூவா கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம். கொடுத்தாகணும். ஆமாம்.
அப்போ இந்த ஒரு சிக்கல், இந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வாட்டு ஓலா ஊபர் மாதிரியான ஒரு ஐடியாவை வந்துட்டு பிஸ்னஸாக கொண்டு வந்தாங்க.
Okay okay. ஆ ஓகே.
இதுக்கு பேர் தான் ஸ்டார்ட் அப். நாம் வீட்டில் இருக்கிறோம், நினச்ச ரெஸ்டாரண்ட்லேருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணி வீட்டிலே சாப்பிட்றதுக்கு ஜொமேட்டோ ஸ்விக்கி கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்.
இதுக்கு பேர் ஒரு ஸ்டார்ட் அப். அப்போ இந்த மாதிரியான புதுமையான யோசனைகளை கொண்டு வரும்போது அதுக்கு அரசாங்கம் வந்துட்டு பணம் கொட்டி கொடுக்குறாங்க. அது எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, வெறும் ஐடியா மட்டும் இருந்தால் போதும், மீதி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அரசாங்கம் பார்த்துக்குது.
ஓ சரி. இப்போ அது அந்த மாதிரி எந்த தொழிலில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது? உதாரணத்துக்கு நம்ம தமிழக இளைஞர்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்கள்.
இன்னைக்கு ஏறக்குறைய எல்லா துறைகள்லையுமே வாய்ப்பு இருக்குது. உணவாக இருக்கட்டும்,
இருந்தாலும் 1, 2 உதாரணங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு முயற்சி பண்ணுறது நல்லா இருக்கும் இல்லையா?
எப்போவுமே எவர் கிரீனாக சொல்லக்கூடியது உணவு தொழில்னு சொல்லலாம். ஆமாம், உணவில் வந்துட்டு புவிசார் குறியீடு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
உணவு, ஃபுட்டு. ம்
உதாரணத்துக்கு நம்ம மதுரை மல்லி, திண்டுக்கல் பூட்டுன்னு சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளம் கொடுத்துருக்குறாங்க.
ம் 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 ம்
இப்போ ஒரு அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு ஜாஸ்மின், ஒரு மல்லிப்பூ கிடைக்குது அப்படின்னா இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகுது, பல மாநிலங்கள்லேருந்து ஏற்றுமதி ஆகுது. அப்போ அந்த ஏற்றுமதி ஆகக்கூடியதில் மதுரை மல்லிக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அடையாளம் டிமாண்ட் இருக்குது.
ம்.
அதோடைய விலையும் மற்ற மல்லியோடைய விலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மதுரை மல்லியோட விலை தான் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
காரணம் அரசாங்கம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த புவிசார் குறியீடு. வேற யாரும் மதுரை மல்லின்னு சொல்லி விற்க முடியாது, சரிங்களா?
ஓகே.
இதே மாதிரி ஒரு ஒரு பழங்களுக்கும் பூவுக்கும் செடிக்கும் மற்ற மற்ற பொருட்களுக்கும் அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது, அங்கே அந்த மட்டி பழம்னு சொல்லிட்டு ஒன்று ஃபேமஸ் இருப்பார், அதுக்கும் அரசாங்கம் புவிசார் குறியீடு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, அந்த மக்கள் வந்துட்டு அரசாங்கத்துக்கிட்ட ஆய்வுபூர்வமாக வந்துட்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த பழத்தில் வந்துட்டு மஞ்சள் காமாலையை குணப்படுத்துறதுக்கான ஒரு நிவாரணி இருக்குது, மேற்கு தொடர்ச்சி பழங்குடி மக்கள் வந்து காலங்காலமாக அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போது வெறுமனே அந்த பழத்தை ஏற்றுமதி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இல்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மதிப்பு கூட்டலாம்.
ம் ம் வேல்யூ.
அந்த வெறும் அந்த ஒரு மட்டி பழத்தை மட்டும் எடுத்து அதை ஒரு பவுடர் ஆட்டோ, ஒரு சாக்லேட் ஆட்டோ, ஒரு கேண்டிஸாகோ மாற்றி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதுக்கு அரசாங்கமும் வந்துட்டு நீங்கள் முதலீடு பண்ண தயாராக இருக்காங்க. உலக அளவில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரியான தொழில் வாய்ப்புகளை வந்துட்டு சமூகத்துக்கு நாம் எடுத்து சொல்லும்போது நிறைய மாணவர்கள் வந்து தொழிலதிபர்களாக உருவாகி வருவாங்க.
அது அரசாங்கம் வந்து என்ன மாதிரி ஸ்கீம் வச்சுருக்காங்க இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறது?
இது வந்து இனோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாட்டு ஸ்டார்ட் அப்லேருந்து ஒரு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு யோசனையை நம்ம கொண்டு போகும்போது அதுக்கு தனியாக ஒரு ஃபார்ம் இருக்குது. அவங்க முதல்ல அதை வந்து வேலிடேட் பண்ணுவாங்க, இது சரிதானா, இதை வந்து நம்ம கமர்ஷியலாக பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு இது ஓகே, இது சக்ஸஸ் ஆகும்னு தோணுச்சுன்னா முதல்ல ஒரு 2 லட்ச ரூபாய் பணம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா அந்த ஐடியாவை நடைமுறைப்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வறிகிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு ப்ரோட்டோடைப் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமும் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த தொழிலுக்கு முதலீடு பண்ணி கொண்டு போகிறது. ஒரு 1000 ரூபாய் வேல்யூவேஷன் கொண்ட ஒரு கம்பெனியை 1000 கோடி ரூபாய்க்கு வேல்யூவேஷன் கொண்ட கம்பெனியாக மாற்றுறதுக்கு அரசாங்கமே முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. பிராண்ட் லேப்ஸ்னு ஒன்று இருக்குது, லான்ச் பேடுன்னு ஒன்று இருக்குது. அரசாங்கமே தன்னுடைய சொந்த செலவில் மக்கள் மத்தியில் விளம்பரப்படுத்தி விடுவாங்க.
ஓ ம்
அப்போது நீங்கள் ஒரு பொருள் உருவாக்கியிருக்கீங்க, அந்த பொருள் வந்துட்டு மக்களுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்குது, சமூகத்தில் நிலவக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து குறைபாடை வந்துட்டு சரி பண்ணக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னா அரசாங்கமே முதல் வாடிக்கையாளராக இருந்து உங்ககிட்ட 50 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துட்டு அவங்க ஃபர்ஸ்ட் கஸ்டமராக இருந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ இந்த வாய்ப்புகள் சமூகத்துக்கு தெரியலை, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
மாணவர்களாக இருந்தால் கூட கல்வி மூலியமாட்டு நாம் ஒரு தொழிலதிபராக மாற முடியும், அது மூலியமாகவும் சமூகத்தை நம்ம வந்து வலுப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனை விதைக்காதது வந்துட்டு இவ்வளோ தூரம் நமக்கு வந்து நடந்திருக்கு.
ம் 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 ம். இப்போ நான் கூட ஒரு இதில் படித்தேன், அந்த கேரளாவில் கூட அந்த அந்த சூவேஜ் மேனேஜ், அதாவது பாதாள சாக்கடையை வந்து சுத்தம் பண்ணுறது வந்து இப்போ வந்து மனிதர்கள் வந்து அகற்றக்கூடாதுன்னு தெளிவான சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல் இருக்குது. இப்போ அங்கே வந்து ஒரு ரோபோட்டிக் ஒரு இதை உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து அந்த மாநில அரசே வாங்கியிருக்காங்கிறாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் யாராவது இம்ப்ரூவைசேஷனாக பண்ணியிருக்காங்களா?
தமிழ்நாட்டில் ஆல்ரெடி ஒருத்தவங்க பண்ணாங்க, மேன்ஹோல் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த டீம் பேர் எனக்கு சரியாக தெரியல.
ம்
உதயநிதி ஸ்டாலின் கூட அவங்களுடைய தொகுதியில் வந்துட்டு நடைமுறைப்படுத்தினாங்க.
ம்
அதுக்கான கண்டுபிடிப்புகள் வந்து இன்னும் இனோவேஷனில் அந்த பீரியடில் தான் இருக்குது.
ம் முழுமடையலை.
இன்னும் முழுமையான ஒரு தீர்வாட்டு ஒரு ப்ராடக்டாக இன்னும் வெளிவரலை.
ம்
பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் அதோடைய பிரச்சனையை வந்துட்டு முழுமையாக நீக்கிற அளவுக்கு நடக்கல. அதுக்கான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை நம்மளுடைய மாணவர்கள் அதுக்கான ஒரு சரியான ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்துட்டாங்கன்னா உலக நாடுகளே தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு அது முக்கியமான ஒரு பொருளாக வந்து நிற்கும்.
இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குற வந்து மிகப்பெரிய ஒரு சவால் வந்து இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது. இன்றைக்கி வந்து எல்லா உள்ளாட்சி நிர்வாகங்களும் வந்து <clears throat> கடுமையாக வந்து அதில் வந்து நம்ம வீட்டு குப்பைகளை நம்ம வெளியே போட்டுருவோம், ஆனால் எங்கே போகுது நமக்கு தெரியல. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்பில் ஏதாவது தீர்வுகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா?
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டீங்க, என்ன மாதிரியான தொழில் வாய்ப்புக்கு வந்துட்டு அரசாங்கம் வந்து நிறைய நிதி ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க பாருங்கள்.
கொடுக்குங்க. ம் ம்
மக்களுடைய ஊட்டச்சத்து குறைபாடு சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது.
ம்
இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு அடிக்கடி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை அரசாங்கம் ப்ரோக்ராம் நடத்துவாங்க.
ம்
அது பேர் ஹேக்கத்தான் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க.
ம்
இந்த மாதிரி இதை ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அட் the டைம்லே ஸ்பாட்லேயே உங்களுக்கு க்ரோர்ஸ் கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்துட்டு கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் தயாராக இருக்காங்க.
ம் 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 ம்
இந்தியா ஸ்டார்ட் அப்போடைய 10,000 கோடிக்கு விசி வந்துட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஓகே.
இதே மாதிரியான தொழில் முனைவோர்கள் வந்துட்டு உருவாகி வர்றதுக்கு.
ம் ம் இப்போ உங்களுடைய ஆய்வு வந்து எதை நோக்கி, குறிப்பாக வந்து எந்த நீங்கள் இது வரைக்கும் வெளிவராத விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கு?
என்னுடைய ஆய்வு ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்குது.
சரி.
ஆய்வோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ சிறு குறு நடுத்தர தொழில்களுடைய சின்ன லெவலில் இருப்பாங்க பாருங்கள், அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறது, அதாவது இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த தொழிலை மற்ற தொழில்களிலிருந்து தனித்துவமாக காட்டுறதுக்கு என்னென்ன வழிகள், இந்த ஆய்வின் முடிவு மூலியமாட்டு இது மூலியமாக அந்த சமூகங்களாக இருக்கட்டும் இல்லை நம்ம சமூகமாக இருக்கட்டும் தங்களுடைய தொழில்களை அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டு கொண்டு போகிறதுக்கான ஒரு முடிவாக இது வந்து இருக்கும்.
ம் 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 ம். நன்றி. உங்களுடைய நோக்கங்கள், உங்களுடைய ஒரு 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 யூனிக்கான ஒரு இந்த முயற்சி வந்து நிச்சயமாக வெற்றி அடையணும்னு வாழ்த்துவதோடு, இது வெறுமனே ஒரு அகாடமிக்காக மட்டும் இல்லாமல் இது வந்து சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுடைய முயற்சிகள் இருக்குங்கிறதுக்கான அதையும் கூடுதலாக நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், எங்களுடைய சேனல் சார்பாக பாராட்டுகளையும் உங்களுடைய ஆய்வுகள் வெற்றி பெற எங்களுடைய பிரார்த்தனையும், விரைவில் நீங்கள் சமூகத்திற்கு, சமூகம் என்று நான் சொல்வது வந்து இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல, மனித சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நீங்கள் வந்து சமூகத்துக்கு கொண்டு வரணும். அதன் மூலமாக இந்த சமூகம் வந்து பல உயர்வுகள் பெற்று நம்முடைய நாடு இந்த வல்லரசு என்ற நிலையை அடைவதற்கு இது போன்ற முயற்சிகள் எல்லாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து செய்வதற்கு நாம் எல்லோரும் அதை ஊக்கப்படுத்துகின்ற ஒரு பணியை செய்ய வேண்டும் என்றும், உங்களை போன்ற ஆர்வமுள்ள இளைஞர்கள் எல்லாம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எங்களோடு நேரம் செலுத்த உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.